என்னுடைய பெயர் விஸ்டம் பிரான்சிஸ் ஜெகன். என்னுடைய சொந்த ஊர் இந்த ஊர் தான் அழகப்பபுரம். அழகப்பபுரத்தில் நான் வந்து 25 வருடங்களுக்கு அப்புறமாவது நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்த முன் வந்தோம். அப்போ என் நண்பர்கள் வந்து விஜயன், மேனஸு, அப்புறம் மோன்சன், இன்னும் நிறைய பேர் எனக்கு வந்து உதவி பண்ணாங்க. டைசன், ஸ்டீஃபன், சுரேஷு எல்லாருமே எனக்கு உதவி பண்ணாங்க. சமையல்லேருந்து எல்லாம் பண்ணாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம எதுக்காக இந்த கருத்தரங்கு அப்படின்னா, லெமூரியா கண்டத்தை குறித்தும் குமரி கண்டத்தை குறித்தும் ஒரு செமினார் பண்ணோம். இது எதுக்காக பண்ணோம் அப்படின்னா, உலக தோற்றத்தின் ஆரம்பம் வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து தவறாக வந்து உபதேசம் செய்துட்டு போயிருக்காங்க. இதுவரை 100 வருடமா என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ஈராக்கு தான் முதல் ஆரம்பம் சொல்லியும் ஈராக்கினோட மொழி தான் முதல் மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அதை எல்லாம் இன்று உடைத்து ஆராய்ச்சியின் மூலமாக, தமிழ் ஆராய்ச்சியின் மூலமாகவும் பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆராய்ச்சியின் மூலமாகவும் முதல் முறையாக எங்கள் சொந்த ஊர்ல இருந்து உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாராய்ச்சியையும் அகழ்வாராய்ச்சி தொல்பொருளை இணைத்து தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு இணைத்து ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் அதிகாரம் வரை உள்ள சாராம்சங்களை நாங்கள் வெளிப்படையாக பேசி தமிழனும் வேதாகமம் என்கிற தலைப்பில் இன்று முதல் தேசம், முதல் மாகாணம், முதல் மொழி, முதல் மனிதன் தமிழன் தான், தமிழன் பேசும் தமிழ் மொழிதான், தமிழன் வாழ்ந்த இந்த குமரி கண்டம் தான் முதல் இடம் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் ஆய்வறிக்கை சப்மிட் செய்தோம். இது வந்து எங்களுடைய பிஹெச்டியோட மிக முக்கியமான ஒரு சான்றிதழ். இதை வந்து எங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து, எங்கள் உறவினர்களோடு சேர்ந்து அழகப்பபுரத்தில் நாங்கள் பிறந்த இடத்துல, பிறந்த மண்ணில் இந்த மாதிரி நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு எங்களுக்கு கடவுள் உதவி செய்தார். அவர் நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த செய்தியை நாங்கள் ஏன் நாங்கள் பதிவு செய்கிறோம் என்றால், இனி மேற்கொண்டு இந்த செய்தி யார் பேசினாலும் இது நாங்கள் பேசி நாங்கள் உறுதியிட்டு கூறின காரியத்தை தான் உலகம் இனி பேச போகிறது. இதுவரை வெள்ளைக்காரர்கள் எங்களுக்கு வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இனிமேல் தமிழர்களாகிய நாங்கள் உலகத்திற்கு சென்று இந்த அரிய ஒரு ஆராய்ச்சியை நாங்கள் சொல்லி உலகத்தின் முதன்மையானவர் நாங்கள் தான் என்று சொல்லி அறுதியிட்டு உறுதியிட்டு நாங்கள் சொல்ல நினைக்கிறோம். ஆக நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்றால், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு தமிழ் இனத்தை, தமிழனை அடையாளம் காட்டும் பொருட்டில் நாம் பேசியிருக்கிறோம். இதுல வந்து மிக முக்கியமாக என்னன்னா, கிறிஸ்தவத்துல ஆபிரகாம் என்கிற ஒரு விசுவாச தந்தை உண்டு. அவர் வந்து ஈராக்கு தேசத்தை சேர்ந்தவர் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் தான் முதல் முறையாக ஆபிராம் என்கிற எழுத்திலிருந்து உருவானவர் தான் ஆபிரகாம் என்றும், ஆபிராம் என்றால் ராமன் என்கிற தெய்வத்தையும் பிரம்மா என்கிற தெய்வத்தையும் குல தெய்வமாய் கொண்ட அவர் கீழடி என்கிற மதுரையை சார்ந்த இடத்திலிருந்து, அந்த ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்திலிருந்து அவர் புறப்பட்டு சென்று கானான் தேசத்தில் இந்த ஆளுகை செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேல் தேச சந்ததியை ஒரு தமிழ் சந்ததியாக உருவாக்குவதற்கு ஒரு விசுவாச தந்தையாக இருந்தார் என்று நாங்கள் உறுதியிட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆபிராம் என்கிற பெயர் இன்னும் தமிழனில் தான் இடப்பட்டிருக்கிறதே தவிர எந்த ஈராக்கிலும் எந்த பெயரிலும் இடப்படவில்லை. மற்றும் முதல் நாகரிகம் ஆதிச்சநல்லூர் கொற்கை தவிர அடுத்த நாகரிகம் சிந்து சமவெளி அடுத்து உடனே கீழடிதான் வருகிறது என்பதை தெளிவான முறையில் நமக்கு ஆய்வறிக்கை வெளியிடுகிறது. அந்த ஆய்வறிக்கையின்படி, அந்த நாகரிகத்தை பொறுத்தபடி ஆபிரகாம், ஆபிராம் வாழ்ந்த கல்தேயர் பட்டணம் கீழடிதான் என்பதை நாங்கள் உறுதியிட்டு அறுதியிட்டு கூறுகிறோம். இதற்கு எனக்கு சப்போர்ட் செய்த நண்பர்கள் உற்றமுடன் நன்றி செலுத்துகிறோம்.
உங்க பேரு?
ஜெய் ஹிந்த்.